Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முருங்கைக்கீரை வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி வளர்த்தோம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நம்மளோட சேனல், நம்மளோட கண்டென்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து முருங்கைக்கீரை இது வச்சு இந்த முருங்கைக்கீரை வச்சு ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷத்தில் நல்லா வளர்ந்துருக்கு. இது ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான். இதுலேயே நாங்கள் முருங்கைக்கீரை, வெத்தலை, அப்புறமா செம்பருத்தி மூணுமே வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நிறைய அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து வெறும் முருங்கைக்கீரை மட்டும் வைக்கிறதா இருந்தால் கூட நல்லாயிருக்கும். வீட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப பெருசாக வளர விட வேண்டாம், சின்னதாகவே இருக்கட்டும்னு பிளான் பண்ணி தான் வச்சோம். இது வந்து முருங்கைக்கீரை கம்பு தான். கம்பு உடச்சி அதை கிராஸாக வெட்டி நாங்கள் வந்து நட்டு வச்சோம். அதுக்கு நம்ம நட்டு வைக்கும்போது அதுக்கு மேலே வந்து உரம், சாணி உரம்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதை வச்சிட்டோன்னா நல்லா வளரும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர வளர நம்ம வந்து ஒடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ நமக்கு ரொம்ப ஹைட் வராது. சைட்லேருந்து பிரான்ச்சஸ் வந்து மரம் வந்து ஷார்ட்டாகவே இருக்கும். ஆனால் நமக்கு வந்து நல்ல எ இலைலாம் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நாங்கள் சின்னதாக தான் வச்சோம். அது இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து இது வரைக்கும் எங்களுக்கு காய் காய்ச்சதில்லை. நாங்கள் வீட்டுக்கு சின்ன ஸ்பேஸில் வச்சுருக்கோம். ரொம்ப மரம் மாதிரி வச்சு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸில் தான் வச்சுருக்குறோம். அதனால காய் இது வரைக்கும் காய்ச்சதில்லை. அது கொஞ்சம் வளர வளரவே நாங்கள் அதை ஒடிச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு கீரை நிறைய கிடைக்கும். பொரியல் பண்ணுறதுக்கு, அப்புறம் அடை தோசையில் போடுறதுக்கெலாம் எங்களுக்கு பொரியல் நிறைய, கீரை நிறைய கிடைக்கும். பட் இது வரைக்கும் காய் வந்ததில்லை. நம்ம காய் வர்ற மாதிரி வளர்க்கணுன்னா இதெல்லாம் இந்த ஒடிச்சு விடாமல், அந்த பூ வைக்கும்ல அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒடிச்சு விடாமல் இருந்தோம்னா நல்ல காய் வைக்கும். ஸோ இதுதான் எங்களோட முருங்கை மரம். Thanks for வாட்சிங்.